ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மிகவும் முக்கியமானது. அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு வருடத்தில் நான்கு நாட்கள் வரும். இந்த நான்கு நாட்களில் எவர் ஒருவர் பெருமாள் கோவிலுக்கு சென்று விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வரும். அந்த நேரத்தில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்ய வேண்டும். தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதியில் வரும் மாசி மாதம் ஒன்னாம் தேதி, வைகாசி மாதம் ஒன்னாம் தேதி, ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி, கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி, இந்த நாட்களில் வரக்கூடியதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தமிழ் மாதம் ஆவணி ஒன்னாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. முதல் நாள் இரவு ஒன்று முப்பது மணியிலிருந்து அடுத்த நாள் காலை பத்து மணி வரைக்கும் இரவு நேரத்தில் கோவிலுக்கு செல்ல முடியாது. அடுத்த நாள் காலையில் பெருமாள் கோவில் திறந்த உடனே பெருமாளை தரிசனம் செய்து விட்டு வர வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது பெருமாளுக்கு துளசி மாலையும் தாயாருக்கு மல்லிகை பூ அல்லது தாமரை பூ வாங்கி செல்ல வேண்டும். தனியாக ஒரு இருபத்தி ஏழு பூக்கள் வாங்கி செல்லலாம். அது எந்த பூக்கள் இருந்தாலும் பரவாயில்லை. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தாயாருக்கும் பூக்கள் சாற்றி இரண்டு நெய் தீபம் ஏற்றிவிட்டு அடுத்து கொடி மரத்தோடு சேர்த்து இருபத்தி ஏழு முறை கோவிலை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு வளத்திற்கும் ஒவ்வொரு பூக்களையும் கொடி மரத்தில் வைத்துக் கொண்டு சுற்ற வேண்டும். வலம் வரும்போது உங்களுடைய மனதிற்குள் பெருமாளுக்கு உகந்த மந்திரங்கள் சொல்லலாம். நாராயணா நாராயணா அல்லது கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயணா, இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லிக் கொண்டே வரலாம். பெருமாளுக்கும் தாயாருக்கும் உங்கள் குடும்பத்தார் பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து வரலாம். அப்படி இந்த நாளில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள், நேரம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க வீட்டுல எப்படி வழிபாடு செய்யலாம் என்றால், ஆவணி ஒன்னாம் தேதி அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விஷ்ணு பகவான் அல்லது பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி துளசி இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். அவருக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் ஏதாவது ஒரு பிரசாதம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் முக்கியமாக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். அதற்கு கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு ஓம் குரு குரு வசி வசி இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி பெருமாளை வணங்க வேண்டும். இந்த முறையில் செய்வதன் மூலம் பெருமாளின் அருளால் செல்வ செழிப்புடன் வாழ நமக்கு அருள் புரிவார் என்பது ஐதீகம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த முறையில் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக இந்த நாள்ல பெருமாளை எப்படியாவது தரிசனம் செய்துட்டு வந்துருங்க. மிகவும் சக்தி வாய்ந்த நாளை தவற விடாதீர்கள். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.